நம்பர் போதுங்களா? Hi friends, welcome back to channel. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்னா இரும்புலியூர் கிழக்கு தாம்பரம் சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது ஓல்டு ஜிஎஸ்டி ரோட்ல இன்னைக்கு நம்ம ஆஹ் இங்க இருக்கிறோம். என்ன விஷயம், என்ன விசேஷம்னா, ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம் அறுபத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், ஐந்தாவது மண்டல குழு தலைவர், ஃபிஃப்த் சோன் சேர்மன், இப்போ அறுபத்தி ரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு எஸ் இந்திரன் அவர்கள் தலைமையில் இந்த இடத்துல ஒரு பதினஞ்சு நாளாவே நீர்மோர் வழங்குதல், பாதாம் மில்க், பழங்கள் இந்த மாதிரி வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நல்ல சமயத்துல மழை வேண்டி ஆஹ் இந்த மாதிரி நாங்க கொடுத்துட்டு இருந்தது விளைவா இன்னைக்கு நல்ல மழை ஜோன்னு பெய்துட்டு இருக்கு. உண்மையிலேயே இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இதோட அடுத்த ஒரு முயற்சி என்னன்னா, இன்னைக்கு அன்னதானம், சாம்பார் சாதம், ஊறுகாய், அப்பளம், பாதாம் மில்க், அதுக்கப்புறம் மோர், இது எல்லாமே கொடுத்துட்டு வராங்க இந்த இடத்துல. ஆஹ் இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, ஆஹ் திரு செல்வமையா இருக்காங்க இல்லையா, செல்வமையா அவங்களுடைய அம்மா அஷாங் போயிட்டு பாரு, செல்வமையா அவங்களுடைய அம்மா திருமதி தெரேசா அவங்களுடைய நினைவு நாள் இன்னைக்கு. ஆஹ் யாருமே அம்மா இல்லாம பிறக்கிறது கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு உன்னதமான நம்ம நேர்ல பார்க்கக்கூடிய சாமி யாருன்னா நம்ம அம்மா மட்டும்தான். ஏன்னா நம்மளை பத்து மாசம் சுமந்து வளர்த்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு கண்ணுக்கு தெரியாத சாமியை விட நம்ம நேர்ல பார்க்க நம்ம அம்மா தான் நம்மளுக்கு முதல் சாமியா தெரியுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தோடைய நினைவு நாள் தான் இன்னைக்கு. ஆஹ் திரு செல்வமையா அவங்களுடைய அம்மாவுடைய நினைவு நாள் இன்னைக்கு. அதன் சார்பாகவும் இன்றைக்கு அன்னதானம் ஆஹ் செய்துட்டு வராங்க. ஆஹ் இந்த மாதிரி ஒரு நல்ல நாட்கள்ல உங்க உங்க வீட்டு விசேஷங்கள்ல, உங்க வீட்டுல ஏதாவது ஆஹ் நல்ல ஆஹ் விஷயங்கள் நடக்கும்போது கூட நீங்க இந்த மாதிரி அன்னதானங்கள் கூட நீங்க செய்யலாம். கோயில்களையும் நீங்க செய்யலாம், அனாதை ஆசிரமங்களை செய்யலாம். ஆஹ் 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 அதாவது வாழ்க்கையை இழந்தவங்க, உதவிக்கு தேவைப்படுறவங்க, அந்த மாதிரி அ- அவர்களுக்கெல்லாம் இந்த நல்ல நாள்ல எப்படி செல்வமையா வந்து அவங்க அம்மாவுடைய நினைவு நாள்ல எனக்கு அன்னதானம் அந்த மாதிரி ஒரு ஒரு பங்கோடு இணைந்து செயல்படுகிறார்களோ அதே மாதிரி நம்மளும் இணைந்து செய்யலாம். சமுதாயத்துல நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் வரும். அந்த மாற்றம் நம்மளால நிகழ்ந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளுடைய பிறப்புக்கு ஒரு நல்ல அர்த்தம் இருக்கும்ன்றது உண்மை. ஏன்னா இவங்க எல்லாருடைய ஒரு பத்து பதினஞ்சு நாள் உழைப்பு தான் இன்னைக்கு அந்த வான்மழை, வானின்று பெய்யும் மழை அப்படின்னு சொல்லுவாங்க. வான்ல இருந்து பெய்கிற மழை இன்னைக்கு அதுக்கு சாட்சியா இருக்கு. இவங்களுக்கு மறுபடியும் ஒரு முறை நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒவ்வொருத்தரும் அவங்க அம்மா அப்பாவை எப்பவுமே மனசார நினைச்சிட்டு முதல் தெய்வமா அவங்கள வணங்கும் பொழுது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதையும் தாண்டி அவங்களுடைய ஆசீர்வாதம் நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படின்றதுதான் உண்மை. மறுபடியும் ஒரு முறை செல்வமையா அவர்களுடைய அம்மா திருமதி தெரசா அம்மா அவர்களுக்கும் அவங்களுடைய நினைவு தினத்துல அவங்க எல்லாருக்குமே ஆசை வழங்கி சிறப்பிக்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல நம்மளும் இணைந்து இந்த யூடியூப்ல பங்கேற்றுக்கிறதுக்கும் மிகுந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயாவுக்கும். மறுபடியும் ஒரு முறை humble thanks to Mister Indran sir, fifth zone chairman, sixty second ward மாமன்ற உறுப்பினர் ஐயாவுக்கும் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மழையிலையும் வந்து ஆஹ் நமக்காக இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள், பொதுமக்களுக்கும் நன்றிகள். சார் ஒருத்தர் நமக்காக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. பேர் என்னப்பா?
Rocky Rocky Rocky.
sir Rocky sir. ராக்கிக்கும் நம்ம நன்றி சொல்றோம். ஏன்னா இவ்வளவு மழையில நமக்காக அவங்க செய்துட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் ஒரு முறை நல்ல ஒரு வீடியோஸோட until then is bye from S Latha from New Perungalathur, Chennai. Thank you friends.